பதினோராம் திருமுறை தொடர்ச்சிந்தனை வகுப்பில் நாம் காரைக்கால் அம்மையாருடைய பிரபந்தங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் சென்ற அமர்வு வரை நாற்பத்தி எட்டு பாடல்களை பார்த்திருக்கிறோம். இதில் இன்றைக்கு நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் அராவளைத்தனைய என்கின்ற பாடலை சிந்திக்க இருக்கிறோம். அராவளைத்தனைய அங்குழவித்திங்கள் விராவு கதிர்விரிய ஓடி விராவுதலால் பொன்னோடு வெள்ளி புரி புரிந்தார் போலவே தன்னோடே ஒப்பான் சடை. இந்த அராவளைத்தனைய அங்குழவித்திங்கள், சுவாமி தன்னுடைய சிரசில் ஹேர் கிளிப் போட்டிருக்கிறது மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறார் அப்படிங்கிற சொல்லுவார். பெண்கள்லாம் ஹேர் கிளிப் ஒன்று போட்டுக்கிறாங்களே, ஹேர் கிளிப்னா அந்த அந்த சடை அவிழ்ந்துராத பிடிச்சிக்கிறதுக்கு. சிகை கவ்வியா? ஆ, சிகை கவ்வியா கிளிப்பு அப்படி கவ்வி பிடிச்சிக்கிறதுல. அதனால் எதற்காகனா முடி களைஞ்சிடக்கூடாது, சிகையழகு களையக்கூடாதுங்கிறதுக்காக. சாமியுடைய சிகையழகை பற்றி பேசும்போது ரொம்ப அழகாக பேசுவார். முந்தி நின்ற வினைகளவை போக சிந்தி நெஞ்சே சிவனார் திருப்புன்கூர் அந்தம் எல்லா அடிகளவர் போலாம் கந்தம் மல்கும் கமழ் புன்சடையாரே. கந்தம் மல்கு கமழ் புன்சடையார்னார். வாசனை மிக்கதாக இருக்கும் பெருமானுடைய சடை அது சின்ன சின்னதாக சுருட்டி கட்டப்பட்டிருக்கும் என்று காட்டுகின்றார். இந்த சுருட்டி கட்டப்பட்டது அந்த அந்த சின்ன சின்னதாக நாட் போட்ட அந்த புரி சடைன்னு அதுக்கு பேர். புரிதல்னா கட்டுறதுன்னு அர்த்தம், புரினா கட்டுறது. அப்படி சுவாமி கட்டி வைத்திருக்கும் போது அதில் கிளிப் போட்டிருப்பார் இல்லையா முடினா, அது எப்படி இருக்கீங்க? இந்த பாம்பு நிலாவும் சிரசில் இருக்குது. அந்த பாம்பு நிலாவினுடைய கதிர்பட்டு வெள்ளி போல தெரிகிறது. நிலாவுடைய கதிர் பாம்பு மேலப்படுகிறது. பா நிலாவினுடைய கதிரோட நிறம் என்ன? வெண்மை நிறம். சுக்கிரன், சுக்கிரனுக்கு அது அதிபதி இல்லையா? சுக்கிரனோட நிலா சுக்கிரன்ல வேற வேறு தானே? ஆ ரைட். ஆமாம், சுக்கிரனுங்கிறவர் வெள்ளி கிரகம். ரைட். ஆமாம், நிலா சந்திரன் அந்த ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் தான் இருக்கிறாங்க. ஆமாம், ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா விடிவெள்ளினே அவருக்கு பேர் சுக்கிரனுக்கு. அவர் கா சாயந்தரம் தெரிகிறார் பார்க்குறீங்களா? அப்போல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரிகிறார் சுக்கிரன். மேற்கில் பாருங்கள், அவ்வளோதான் இவ்வளோ பெருசு தெரிஞ்சிட்டு இருக்கார். காலையில் சாயந்தரம் பார்க்க பொழுதில் பார்க்கலாம். இந்த வெள்ளி உறங்கி வியாழம் எழுந்தது அப்படின்னு ஆண்டாள் பாடுறாங்க இதை. அதனால் அந்த வெள்ளி நிறத்தில் தக்க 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 தக்கன்னு வெள்ளி போல் அந்த பாம்பு சுவாமியோட சிரசில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன்? அதன் மீது நிலாவினுடைய கதிர்கள் பட்டதுனால, சந்திரனுடைய பிறை பிறை கதிர் பட்டதுனால அந்த பாம்பினுடைய நிறம் எப்படி இருக்குது? வெள்ளியாக இருக்குது. வெள்ளி கலரில் இப்போ கயிறு போல இருக்குது பாம்பு இல்லையா? பாம்பு எப்படி இருக்கும்? கயிறு போல் இருக்கும். சாமியோட சடை பொன்னிறத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். பொன்னிற சடை உடையவன் சிவபெருமான்னு.
செஞ்சடை கற்றை முற்றத்து இளநிலாயரிக்கும் சென்னி நஞ்சடை கண்டனாரை காணலா நரவனாரும் மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே துஞ்சடை இருள் குழிய துளங்கரியாடுமாறே. நரப்பர்தான் செஞ்சடை கற்றை முற்றத்து சிவந்த சடை, அது பொன் சடை, கற்றை முற்றத்து இளநிலா எரிக்கும். அந்த தேவாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா தே பாட்டிலையுமே சடையை சொல்லியிருப்பார், எல்லா பாட்டிலையுமே பிறையை சொல்லியிருப்பார் சாமி. செஞ்சாடை, இது செஞ்சடை கற்றை முற்றம், சிதம்பரம் திருநேரிசை. சிதம்பரத்துக்கு ரெண்டு திருநேரிசை, ஒன்று இது ஒன்று, இன்னொன்று பத்தனாய் பாட மாட்டோம். செஞ்சடை கற்றை முற்றத்தில நிலா எரிக்கும் சென்னி நஞ்சடை கண்டனாரை. நஞ்சு எங்கே அடைஞ்சிருக்கு? கண்டத்தில் அடைஞ்சிருக்கிறார். காணலாம் நரவன். எங்கே பார்க்கலாம் அவரை? நரவம் நாரும் மஞ்சாடை சோலைனர். சோலை அப்படின்னா தாவரங்கள் அதிகமாக கூடியிருக்கக்கூடிய சோலை பகுதி. நஞ்ச மஞ்சாடை சோலை, மஞ்சுனா மேகம், மேகம் வந்து தங்கியிருக்கக்கூடிய நரவனாரும், நரவம்னா தேன் வாசம் வீசக்கூடிய பொழில்கள்னு அர்த்தம். நரவனாரும் மஞ்சாடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தை துஞ்சாடை இருள் குழிய, துஞ்சுனா மரணம் மயக்கம், அதை கொடுக்கக்கூடியதாக இருள் ஆணவ மலம். துஞ்சாடை இருள் கிழிய துலங்கு எரிய ஆடுமாறேனார். அவர் ஆடுறதை பார்க்கும்போது நமக்கு என்ன விலகும்? ஆணவமலம் விலகும் அப்படிங்கிறார். துஞ்சாடை இருள் கிழிய துலங்கரி ஆடுமாறேன்பர். ஏறனார் இளநிலா எரிக்கும், அப்படி அந்த இளநிலா எரிக்கும் சென்னி எரிக்கும் சென்னி எரிக்கும் சென்னி வந்துட்டே இருக்கும். விருத்தனார் பாலனாகி விரிநிலா எரிக்கும் சென்னி, பாலனாய் விருத்தனாகி பனிநிலா எரிக்கும் சென்னி, இப்படியே பாட்டு போகும். அற்புதமான திருநேரிசை. அப்படியாக அந்த பாம்பு வெள்ளி நிறத்தில் தெரிகிறது, சடை தங்க நிறத்தில் தெரிகிறது. தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய சடையில் வெள்ளி நிறத்தில் ஒரு கயிறு போகிறத பார்த்து எப்படி இருக்குதா? பொன்னையும் வெள்ளியையும் சேர்த்து கட்டி வச்சது மாதிரி இருக்குது அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க ஒரு சடையை பார்த்து. விராவு கதிர் விரிய ஓடி விராவுதலால் பொன்னோடு வெள்ளி புரி புரிந்தார் போலவே. பொன் கயிறையும் வெள்ளிக்கயிறையும் சேர்த்து திரிச்சா எப்படி இருக்கும்? அது மாதிரி இருக்குது சாமியோட சடையை பார்க்கறதுக்கு என்று அம்மா சொல்கிறாங்க. விளக்கம் புரியுதுங்களா? சாமியோட சடை கலரு பொன்னிறம், அதில் ஓடுற பாம்புடைய நிறம் வெள்ளி நிறம். ஏன் வெள்ளி நிறமாச்சு பாம்பு? சந்திரனுடைய கதிர்பட்டதுனால அப்படின்னு ஒரு நயமாக தரிசிச்சு பாடுறாங்க. அறாவளைத்தனைய அங்குழவி திங்கள் விராவு கதிர் விரிய ஓடி. அரானா அரானா என்ன? பாம்பு. அரானா பாம்பு. அரவம் அப்படிங்கிறத அறாவுங்கிறோம். அறாவு அப்படிங்கிறத அரா அப்படிங்கிறோம். புறாவு அப்படிங்கிறத புறாங்கிறோம். புறாவு தான் அது பேர். புறவு அப்படின்னா தான் புறா அப்படிங்கிறோம்.
அங்குழவி திங்கள். அங்னா அம்னா என்ன? அம்னா அம்னா அழகுன்னு அர்த்தம். அம் குழவி அப்படின்னா சின்ன குழந்தை போல இருக்கக்கூடிய திங்கள். திங்கள்ங்கிறது அம் குழவி தான் அங்குழவி ஆகுது. நகர விட்டு நகர விட்டுறா தெரியுது. அம் அப்படிங்கிறது அங்குழவி. அந்தன் அப்படின்னு வரும் பல இடங்கள்ல தேவாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தன் அப்படின்னா அம் தன் அர்த்தம். அம் அம் அப்படின்னா அழகு, தன்னா குளுமைன்னு அர்த்தம். அந்தன் ஆரூர் தொழுது உய்யலாம் மஞ்சள் மயில் கொண்ட அஞ்சல் நெஞ்சேனார். அம் தன் ஆரூர்னு அர்த்தம். அம்னா அழகு. திங்கள்ங்கிறது சந்திரனை குறிக்குது. அது திங்களை விட்டு தான் மாதத்துக்கு என்னன்னு பேர்? திங்கள்னு பேர். அம் குழவி. குழவினா குழந்தைன்னு அர்த்தம். அம்மி குழவி, அம்மிக்கல், அம்மி அரைத்தனால அதுக்கு அம்மின்னு பேர் நான் சொல்கிறாங்க. அங்கு புவின்னு இருக்கா? அங்குழவி தான் ஹரி. விராவு கதிர்விரிய ஓடி விராவுதலால் பொன்னோடு வெள்ளி புரி புரிந்தார் போலவே தன்னோடே ஒப்பான் சடை. அதனுடைய சடை அப்படி இருக்கு. சுவாமியோட சடை அப்படி இருக்குன்னா சுவாமிக்கு எத்தனை சடை? ஒன்பது சடை. ஒன்பது போலும் அவர் கோல குழற்சடைன்னார் அப்பர் சாமி. சாமிக்கு ஒன்பது கற்றை சடை உண்டு அப்படின்னு அப்பர் சாமி பதிவு பண்ணுறாங்க. ஒரு முறை மகா சன்னியானத்தில் சாமிக்கு எத்தனை சடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கட்டில சாமியெல்லாம் பார்த்து நடராஜாவை பார்த்துட்டு பின்னாடி போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. பார்த்துட்டு வந்து கட்டில சாமிகிட்ட எத்தனை சாமிக்கு சடை தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். கட்டில சாமியெல்லாம் என்னென்னு ஒன்றும் சாமிக்கு சடைனா சடைனா நிறையா தரம் இருக்கும், இதில் எப்படி எத்தனை சொல்ல முடியும் அப்படிங்கிற இந்த பாட்டை வச்சு கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒன்பது போலும் அவர் கோலக்குழற்சடை அப்படின்னு ஒன்பது சடை ஒன்பது கடைச்சிட்டு இருக்கு. சடைக்கற்றை உண்டு.
சாமி பின்னாடி போய் பார்க்காம சாமி அவருக்கு பின்னாடி திரும்பி காட்டியிருக்காரு.
பிறப்பில் பெருமானை பின் தாழ் சடையானைன்னு பாடியிருக்கிறாங்க. ஆமாம், அதே போல் நடராஜாவுக்கும் சிதம்பரத்தில் தாழ் சடையாக தான் இருக்கும். வேறு எந்த கோயில்கள் போனீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா சடை இப்படித்தான் இருக்கும். நடராஜா பார்த்தீங்கன்னா இந்த திருவாசியோடு சேர்த்து இப்படி இந்த பக்கத்தில் காது பக்கத்துலேருந்து போன மாதிரி இருக்கும். சிதம்பரம் நடராஜாவுக்கு மட்டும் இந்த பக்கத்தில் சடையே இருக்காது. அபிஷேகத்துப்படி பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் தோளில் தான் சடை ஓடி இருக்கும், பின்பக்கத்தில் காட்டியிருப்பாங்க சடையை. அது அழகாக ஞானசம்பந்தர் பாடியிருப்பார். பிறப்பில் பெருமானை பின்தாழ் சடையானை மறப்பில் லார் கண்டீர் மையல் தீர்வாரே அப்படின்னு பாரு. பிறப்பில் பெருமானை பின்தாழ் சடையானைன்னு நடராஜா என்ன கோலத்தில் இருக்காரோ அது அப்படியே பதிவு பண்ணியிருக்காரு ஞானசம்பந்தர் பெருமான் தேவாரத்தில்.
ஆமாம், ஒரு கற்றை திரிச்சு கட்டினது. ஆமாம், ஓடி இருக்கலாம், லைன் லைனாக ஓடி இருக்கல. அதை கற்றை, அதான் கற்றைங்கிறோம். செஞ்சடை கற்றை முற்றத்து அப்படின்னு தானே பாடுறோம். கட்டி கட்டி தான் வச்சிருக்க. சடைங்கிறது திரிச்சு திரிச்சு தான் உண்டாக்குறது அப்படிங்கிறது பாட்டு. தன்னோட ஒப்பான் சடை என்பது பாட்டு. சடை மேல கொன்றை தருகணிகள் போந்து புடைமேவி தாழ்ந்தனவே போலும் முடிமேல் பளப்பால் அக்கோளமதி வைத்தான் தன் பங்கின் குளப்பாவை நீலக்குழல் அப்படின்னார். இந்த பாட்டில் இதுவும் ச சடைக்கோலம் தான், சடைக்கோள வர்ணிப்பு தான். சடை மேல கொன்றை தருகணிகள் போந்து. கொன்றை கனி எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? நீட்டா என்ன கலரில் இருக்கும், என்ன நிறத்தில் இருக்கும்? கரிய நிறத்தில் இருக்கும். அதனால தான் ஆனாய நாயனார் கொன்றை மரத்தையே சிவபெருமானா பாவித்து பாடுறார். ஆனாயனார் சாமியை தரிசனம் பண்ணார்னா எப்படி தரிசனம் பண்ணார்? கொன்றை மரத்தை பார்த்து கார்காலத்தில் கொன்றை மரம் பூத்து குலுங்கும் பொழுது அந்த கொன்றை காய் வந்து நீட் நீட்டாக வா சட சடையாக தொங்கும், நீட் நீட்டாக முருங்கைக்காய் நீட்டுக்கு இருக்கும், முருங்கைக்காய் மாதிரி நீட்டாக இருக்கும், உருண்டையாக இருக்கும், கருப்பாக தொங்கும். கொன்றையினுடைய காய் அப்படி தான் இருக்கும். அது சாமியோட சடை போலவும் அங்கே பூத்து தொங்கக்கூடிய பூ, அவர் சிரசில் அணிந்திருக்கக்கூடிய பூ போலவும் அவர் காட்சியளிச்சுது. அதனால் கொன்றை மரத்தை சிவபெருமானாக நினைத்து அந்த காட்சியை பெருமானாக பாவித்து அவர் தன்னுடைய குழலில் ஐந்தெழுத்தே ஓத ஆரம்பித்தார் அப்படின்னு பாடுறோம். அந்த குழல் எங்கே போச்சு? குழல் நாதம் உலகமெங்கும் நிறைந்ததுன்னார். செவியாட்ட ஹில்லாவின் மான்லாம் அப்படியே அப்படியே பார்த்துட்டே இருந்துச்சான். விலங்குகள்லாம் த தலையசைக்காமல் பெருமானுடைய அந்த நாத கீதத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறதுன்னார். மெய் அன்பின் மனத்து எழுந்த அப்படின்னார் சேக்கிழார் சாமி. அவர் மனத்துக்குள்ளே எழுந்த அந்த அன்பின் நாதமானது பொய்யன்பிற்கு எட்டாத பொற்பொதுவில் நடமாடும் ஐயன்தன் திருச்செவியை சென்று அடைந்ததுன்னார். பெருமாளுடைய திருவடி திருச்செவியை போய் அடைந்ததுன்னு சொல்லி அப்புறம் சாமி வந்து அந்த குழல் வாசிக்கிற கோலத்தோடயே அழைச்சிட்டு போனார் அப்படிங்கிறத அங்கே பார்க்குறோம். அதனால் அப்போ இங்கே சடைமேல் அக்கொன்றை தருகணிகள் போந்து புடைமேவி தாழ்ந்தனவே போலும். பெருமானுடைய சடைக்கு என்ன நிறம் சொல்லப்பட்டிருக்கு? பொன்னிறம் சொல்லப்பட்டது கீழே. இப்போ இடையில இடையில இன்னொரு கருப்பு தெரியுதான். இவருடைய சடை என்ன கலரு? மஞ்சள் கலர், தங்க நிறம், பொன்னிறம். இடையில இடையில கருப்பு தொங்கிட்டு இருக்கு. அது எப்படி இருக்கு பார்க்கறது? கொன்றை கனி, கொன்றை பூ கடையில் தொங்குறது மாதிரி இருக்குது அப்படின்னு உருவகம். இவருக்கு இடையில இடையில கருப்பு தொங்குறது என்ன? அம்பாளுடைய கரிய கூந்தல். ஏன்னா ரெண்டும் கலந்து தான் இருக்குது அப்படிங்கிறதுனால சொல்லுங்கன்றா.
புடை மேவி தாழ்ந்தனவே போலும். புடைனா பக்கம் நடத்தும். வானாறு புடைபறக்கும் மலர்ச்சடையால் தாழ்வணங்கி ஆனாத சீர்தில்லை அம்பலத்து அப்படின்னு அப்பர் சாமி புராணத்தில் வரும். ஊனாலும் உயிராலும் உள்ள பயன்கொல நினைந்த அப்பர் பெருமான் தேனாரும் மலர்ச்சடையார் கழல் வணங்க வானாறு புடைபறக்க அப்படின்னு அதில் பாட்டில் வரும். வானாறு புடை. அதே மாதிரி தும்பைனாரும் சடையில் புடை பறக்க, வண்டு புடை பறக்கன்னு பெரிய புராணத்தில் பார்த்தோம். உத்தராபதி வரும்பொழுது எப்படி இருந்துச்சுங்கிறத. புடைனா பக்கத்தில் பறக்குதுன்னு அர்த்தம். புடை மேவி தாழ்ந்தனவே போலும் முடிமேல் வளப்பால் கோலமதி வைத்தான் தன். சாமியோடைய பக்கம் என்ன பக்கம்? வலது பாகம். அம்பாளுக்கு இடப்பாகம். வாமைன்னு பேர் அம்பாளுக்கு. அம்பாள் எங்கே இருக்கா? வாம பாகத்தில் இருக்கிற. வாமபாகம்னா இடது பக்கம்னு அர்த்தம். வடக்கு நோக்கி இருக்கிறதுன்னு அர்த்தம். அதனால் வாமாச்சாரம்னால வடக்கு குறிக்கும். சாமி கிழக்கு பார்த்து நின்னாருன்னா அம்பாள் எந்த பக்கம் இருப்பா? வடக்க இருப்பா. அதனால் வாம பாகத்தை உடையவ, வாமபாகம் ஒவ்வினால்லாம் சொல்லிக்கொண்டோம் அம்பாளை. அதனால் இவர் வலது பாகத்தில் இருக்கார். சாமியோட கோலம் வலது பாகத்திலையும் அம்பாளோட பாகம் இடது பாகத்திலையும் தோன்றதுனால வளப்பால் கோலமதி. காரைக்கிழமையா சொல்கிறாங்க, சாமி படம் வரது எங்கே தான் கோலம் பிற எங்கே காமிக்கணும்? வலது பாகத்தில் தான் காமிக்கணும் அப்படின்னு தெரிகிறது இல்லையா? வளப்பால் அக்கோளம் அதிவைத்தான் தன் பங்கின் குளப்பாவை நீலக்குழல். நீலம்ங்கிறது நிறத்தை குறிக்குது, கரிய நிறத்தை குறிக்குது. நீல நிறத்தில் இருக்குமா முடி? கரி நிறத்தில் தான் இருக்கும். இனம் பற்றி கரி நிறம் வச்சு கொண்டே தான். அப்போது பெருமானுடைய சடை பொன்னிறமாக இருக்கிறது, அம்பாளுடைய குழல் கருநிறமாக இருக்கிறது. ரெண்டும் சேர்ந்து எப்படி தெரியுது? கொன்றை மரம் போலவே தெரிகிறது பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். அதான் சொன்னார், சடை மேல கொன்றை தருகணிகள் போந்துன்னார். சடையில் கொன்றைக்கனி காய்ச்சி தொங்குறது போல இருக்குது. ஏன்? சடை பொன்னிறமாக இருக்குது, கனி கருப்பாக இருக்குது அப்படின்னார். அது அந்த பாட்டுடைய கருத்து. குழலார் சிறுபுறத்து கோல்வளையை பாகத்து எழிலாக வைத்து ஏக வேண்டா கழலார்ப்ப பேர் இரவில் ஈமப் பெருங்காட்டில் பேயோடும் ஆரழல்வாய் நீயாடும் அங்கு. மாமியார்னா பொதுவாக மருமகளை படுத்துவாங்க, மா பையனை கொஞ்சம் செல்லம் கொஞ்சம் வாங்கன்னு வச்சுக்கலாம். ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டாளா அவன், பண்ண மாட்டாளா பண்ண மாட்டாளா, அங்கே போக முடியாது அவளால், இங்கே வர முடியாது அப்படிம்பாங்க. ஆனால் இந்த இடத்துல காரைக்கால் அம்மையார் தன்னுடைய மருமகள், அப்படி மருமகள் கிடையாது, உபச்சாரத்தில் சொல்லுகின்றேன். அம்மை பேணும் அம்மை காணும் உமையன்னு சாமி சொன்னதுனால அப்படி சொல்ல வரேன். அம்மா அப்படிலாம் கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கே அழைச்சிட்டு போவாத, நீ எங்கே போனால் தனியாக போ அப்படிங்கிறார் இல்லையா? குழலார் சிறுபுறத்து கோள்வளையை, பாகத்து எழிலாக வைத்து ஏக வேண்டா. குழலார் சிறுபுறம். புறம்னா என்ன? புறம்னா
அடுத்து அடுத்து
வெளியிலனா பக்கம்,
அடுத்து பக்கம் ஒரு இடத்துக்கு அரு அருகாமையில் இருக்காங்க.
பின்பக்கம்.
பின்பக்கம் அருகாமை
ரைட். அப்போ முகம், இது முதுகு. புறம்னால எதை குறிக்கும்? முதுகத்தான் குறிக்கும். சிறுபுறம்னா சிறுபுறம்னா என்ன? சின்ன முதுகுன்னு அர்த்தம். வேற என்ன? பெண்ணுக்கு அகன்ற முதுகு இருந்தால் அழகா இருக்குமா?
நல்லா இருக்கா விகாரம்
ஆணுக்கு தான் அகன்ற முதுகு இருக்கலாம், பெண்ணுக்கு சின்னதாக தான் இருக்கும். அதான் குழலார் சிறுபுறத்து கொல்வலை அப்படின்னு அம்பாளை காமிக்கிறேன். பெண்ணு பாடி பில்டிங் பண்ண நல்லா இருக்குமா பார்க்குறதுக்கு? பெண்ணுங்கிறவ சிறியதாக இருக்கணும், அழகாக இருக்கணும், உடம்பு மெலிந்து இருக்கணும். அதான் பெண்ணுக்கு அழகு. உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகுன்னு ஔவையார் பாடுறாங்க.
பெண்டிற்கு
ஏன் தனியாக சிரிக்கிறீங்க?
குடி குடியிடை அப்படின்னு
உண்டி சுருங்குதல் பெண்டிற்கு அழகு அப்படின்னு சொன்னாங்க. குறைவாக சாப்பிடணும்னா. இடையில அந்த நீதி வெண்பா பார்த்தோமே சென்ற வகுப்பில், அதில் ஒரு பாட்டு, அதில் வேசை போல் தூக்கம்ங்கிறார். குலப்பெண்ணுக்கு எப்படி இருக்கணுமா தூக்கம்? வேசை போல் இருக்கணுங்கிறார். வேசைங்கிறவ இரவு நேரத்தில் தூங்க மாட்டான், அது போல் தூங்கணுங்கிறார். ஏன்னா அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்பொழுதும் ஏந்திரிக்கக்கூடிய தன்மை, ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிடக்கூடாது. தன்னுடைய அந்த குடும்பத்து மேலே இருக்கக்கூடிய ஒரு அக்கறை அப்படியே அந்த சிந்தனையில இருக்க வேண்டும். பின் தூங்கி முன்னெழுவாள் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் எல்லாருக்கும் பின்னாடி தூங்கிட்டு முன்னாடி எழுந்திரிச்சிடணும். எல்லாருக்கும் முன்னாடி தூங்கிட்டு பின்னாடி எழுந்திரிக்கக்கூடாது இல்லையா? இல்லை அது அதான் குடும்ப விளக்கு. பாரதிதாசனுடைய குடும்ப விளக்குன்னு ஒன்று, அதை படித்து பாருங்க. குடும்ப விளக்குன்னு ஒன்று, இரண்ட வீடுன்னு ஒன்று. அதை நடத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். இரண்ட வீடுங்கிறது பெண் எப்படி இருந் இப்படிப்பட்ட பெண் இருந்தால் குடும்பம் எப்படி இருக்குங்கிறதையும், இல்லை குடும்ப விளக்குங்கிறது நல்ல பெண் இருந்தால் குடும்பம் எப்படி இருக்குங்கிறத அழகாக காண்பிச்சிருப்பார். ரெண்டுமே சின்ன ஒரு உரைநடை இலக்கியம் தான், நல்லா இருக்கும் படிக்கிறதுக்கு. இரண்டு வீட்டில் இருக்கிற பொண்ணு காலைல அவ்வளோ தா தாமதமாக தான் எழுந்திரிப்பா. எந்திரிச்சோடனே குழந்தைகளும் கஷ்டப்பட்டு பொறுமையாக எழுந்திரிக்கும். பல் விளக்குறது குளிக்கிறது எதுலையுமே இருக்காது. வாசலில் தெளித்து கோலம் போடுறது கிடையாது. அந்த பையன் காலைல எழுந்திரிச்சோடனே புட்டு சாப்பிட்றதுக்காக வாசலில் போய் புட்டு வாங்க போவான். புட்டு வாங்க போகிற இடத்துல பல் விளக்காமல் புட்டை வாங்கி திம்பான். புட்டு வாங்க புட்டு வைக்க கிழவி வரும். அந்த பிட்டை வாங்கிட்டு வரும்போது கண்ணுக்குட்டியினுடைய காலில் கால் கயிறு பட்டு காலில் அவனுக்கு கீழே தடுக்கி கீழே விழுந்து போய் மரத்து மாது மேலே மாட்டு மேலே முட்டி மாட்டு பல்லு ரெண்டு போயிடும் அந்த பயலுக்கு. இது எல்லாத்துக்கும் இப்படி குடும்பத்தில் நடக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் எடுத்து காமிச்சு இது காரணமே அந்த வீட்டில் உள்ள பெண்ணு தான் அப்படின்பார். அது இருண்ட வீடு. இருங்க, இரு கிடைக்குதான்னு பார்க்குறேன். ஆமாம் ஆமாம்,
அடுத்து என்ன சூடாக கூட போடணும். அடுப்ப சூடு நெருப்பு தூங்க முடியாது. இப்ப அடுப்பு என்ன தமிழ்
இருக்கு. எப்படி பட கடலின் மீது கதிரவன் தோன்றி படரும் கதிர்க்கை பாய்ச்சி சன்னலின் வழியே கட்டிலில் மங்கையை எழுப்பினான். காலை சூரியன் வந்து கடல் மேலே வந்து ஜன்னல் வழியாக வந்து தட்டுறானான் சூரியன் அந்த பொம்பளை எழுப்புறதுக்கு. வழிதிர் விழிதிறந்து மங்கை மீண்டும் துயின்றாள் இல்லையா? அப்போது மணியும் ஆறரை ஆனதால் எப்பொழுதும் போல் இரிசன் என்றே மாடு கறப்போன் வந்து கறந்து பாலோடு சொம்பை மூளையில் கட்டிய உரியில் வைக்காது. வந்துட்டு வேலைக்காரனை அதே மாதிரி தத்தனை பிடிச்சவனா இருக்கான். அவன் காலையிலே வந்து பாலை கறந்து பாலை வைக்க வேண்டிய இடத்துல வைக்காம ஒரு இடத்துல வச்சுட்டான், தரையில் கறந்து வச்சுட்டு போயிட்டான். மா பால் எடுத்துக்கோன்ட்டு போயிட்டான் அவன், அவ்வளோதான். மாடு கறப்போன் வந்து கறந்து பாலோடு செம்பை மூளையில் கட்டிய உரியில் வைக்காது உரலின் அண்டையில் வைத்து போனான். அங்கே இருக்கிற உரல் பக்கத்தில் வச்சுட்டு போனான். மங்கையின் கணவனோ சொத்தை பல்லை சுரண்டியபடியே சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருந்தான். தாயோ துயில்வதால் தனிமை போராமல் நோயுடன் குழந்தை நூறு தடவை அம்மா என்றும் அப்பா என்றும் கம்மிய தொண்டையால் கத்தி கிடந்தது. அம்மா தூங்கிட்டு இருக்கிறதுனால நோயோட இருக்கிற சின்ன பிள்ளை அம்மா அம்மான்னு கத்தி கத்தி அது பாட்டுக்கு தூங்கிட்டு கிடக்குங்க. காலையிலே எவ்வளோ ஒரு தரித்திரமான காட்சி பாருங்க. பெரிய பையன் பிட்டையும் வடையையும் கருதி முதலில் கையால் சாம்பலை தொட்டு பல்லையும் தொட்டே உரலின் அருகில் இருந்த பால் சொம்பை விரைவில் தூக்கி முகத்தை சுருக்காய் கழுவினான். பால் சொம்பை எடுத்து பகுதி கழுவிருக்கான் அவன். பாக்கி இருப்பது பாலென்றறிந்து கடிது சென்ற இடையன் இப்படி செம்பின் பாலை சிந்தினான் என்று நம்பும்படியே நவின்றான் தந்தை பால். பாலை கீழே ஊற்றியாச்சு இல்லையா? யார் ஊற்றினாலும் நம்ப அவன் அந்த பால் கறந்து வச்ச இடையன் ஊற்றிட்டு போயிட்டான் அப்படின்னு அவன் சொல்லிட்டான். தந்தையார் நாளை அந்த இடையன் வந்தால் உதைப்பதாய் வாய்மலர்ந்து அருளினார். பிட்டுக்காரி தட்டினால் கதவை, பிட்டு வைக்கிற வந்து கதவை தட்டுறான். திட்டென்று கதவை திறந்தான் பெரியவன். பிட்டையும் வடையும் தட்டில் வாங்கினான். பெட்டி மீதில் இட்டு உட்கார்ந்தான். பெட்டி மேலே அங்கிருந்து பெட்டி மேலே உட்காந்துக்கிட்டான். ஆவலாய் அவற்றை அருந்த தொடங்கினான். நாவிலிடுகையில் நடுவயிறு வலித்தது. ஏன்னா பாத்ரூமே இன்னும் போகலையே. வெளிக்கு போக வேண்டும் என்று உணர்ந்தான். வடையின் சுவையோ விடேன் விடேன் என்றது. கொள்ளை நோக்கி செல்லவும் துடித்தான். மெல்லும் வடையை விழுங்கவும் துடித்தான். வில்லம்பு போல மிக விரைவாக நடுவிற் கிடந்த நாயை மிதித்து படபடவென்று பானையை தள்ளி கன்றின் கயிற்றால் கால் தடுக்குற்று நின்ற பசுவின் நெற்றியில் மோதி இரண்டு பற்கள் எங்கேயோ போட்டு புரண்டெழுந்து ஓடி போனான் கொள்ளைக்கு. இப்படியே போகுது பாட்டு. ஒரு முதல் காட்சி மட்டும்தான் இது. அதுக்கப்புறம் வந்து அழுதது, அவங்க அம்மாவை எழுப்பினது, அப்புறம் அவங்க அம்மா வந்து குடும்பத்தை பார்த்தது, இப்படியாக அந்த காட்சி. இது இருண்ட வீடுனார். குடும்ப விளக்கு அப்படின்னு ஒன்று வச்சிருக்கார், அது கிடைக்குதான்னு பார்ப்போம். குடும்ப விளக்குல ஒரு பெண்ணு எப்படி இருப்பா அப்படிங்கிறத காமிச்சிருப்பார். இல்லை பள்ளிக்கூடத்தில் படிச்சது இல்லையா அதெல்லாம்?
இல்ல, எங்களை சிலபஸ்
ஆ பாரதியா பாரதிதாசன் இதெல்லாம் ஏற்றினார்னு இருக்கும், அவ்வளோதான்.
நம்ம எயிட் தான் இருக்கும்.
இளங்கதிர் கிழக்கில் இன்னும் எழவில்லை, இரவு போர்த்த இருள் நீங்கவில்லை, ஆயினும் கேள்வியால் அகலும் மடமை போல் நள்ளிரவு மெதுவாய் நடந்து கொண்டிருந்தது. ஓமை சொல்றபடி இன்னும் பொழுதே விடியலையா, சூரியன் வரலையா, ஆனாலும் இருட்டு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போகுதுன்னார். கேள்வியால் அகலும் மடமை போல இருட்டு போயிட்டு இருக்குங்கிற கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம கேட்க கேட்க என்ன நமக்கு வருங்க, ஞானம் வரும். அப்போ அறிவு குறைபாடு போயிட்டே இருக்கிறதுனால இருட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த பொழுது விடியறதை அப்படி காட்டுறார். நள்ளிரவு மெதுவாய் நடந்து கொண்டிருந்தது, தொட்டி நீளத்தில் சுண்ணாம்பு கலந்த கலப்பன இருள் தன் கட்டு குலைந்தது. நீல கலரில் சுண்ணாம்பு கலந்தாக்க அது இன்னும் நீளம் என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக வெளுப்பாகிட்டே இருக்கும். அப்படி பொழுது விடியுதுங்கிறார். புலர்ந்திடப் போகும் பொழுது கட்டிலில் மலர்ந்தன அந்த மங்கையின் விழிகள். தூக்கத்தோடு தூங்கி இருந்த ஊக்கமும் சுறுசுறுப்பு உள்ளமும் மங்கை எழுந்ததும் எழுந்தன. எருகை வீசி தெளிவிலா கருக்களில் ஒளிபடும் அவள் விழி. குளத்து நீரில் குதிக்கும் கெண்டை மீன். அந்த பெண்ணை வர்ணிக்கிறார். குளத்து நீரில் குதிக்கிற கெண்டை மீன் போல அவளோட கண்ணு இருக்கான். கோலமிட்டாள். சின்ன மூக்கு திருகோடு தொங்கும் பொன்னார் செய்த பொடி முத்தை போல் துளி ஒளி விளக்கின் தூண்டுகோலை செங்காந்தல் நிகர்மங்கை விரலால் பெரிது செய்து விளக்க அதிகப்படுத்துகிறான். ஏன்னா நான் இரவு கம்மி பண்ணி வச்சுருந்தாங்க, முழுதாக அணைக்கக்கூடாது, கம்மி பண்ணி வச்சுக்கணும். ஜீரோ வால்ட்டுன்னு வச்சுக்கிறோம்ல, அது மாதிரி. அப்போ தான் தூண்டி விடுறா. முல்லை அரும்பு முத்தாய் பிறக்கும் கொள்ளை அடைந்து கொள்ளை பக்கத்துக்கு வந்து குளிர் புது புனலை மொண்டால் மொண்டு முகத்தை துலக்கி உண்ட நீர் முத்தாய் உதிர்த்து பின்னும் சேர்த்து நீர் செங்கை ஏந்தி தெருக்கதவு சாரந்திழந்து தகடு போர் குரடு கூட்டி கூட்டி தெருவை கூட்டி மெருகு தீட்டி கழுவி அரிசி மாக்கோலம் அமைத்தாள். அவளுக்கு பரிசில் நீட்டினான் பகலவன் பொன்னோழி.
அவள் கோலம் போட்டு நிமிந்தப்போ சூரியன் வந்தானாம். அந்த அந்த கோலம் அதுக்கு பரிசு கொடுக்குற மாதிரி சூரியன் வந்திருக்கான், அந்த ஒளியை கொடுத்தான் அப்படின்னு காட்டுறார். காலையிலே பாட்டு. இல்லத்தினில் ஏகினால் ஏகி யாழின் உரையினை எடுத்தால். காலை எழுந்தவுடன் பாட்டு, பின்பு காலை எழுந்த படிப்போ பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டுனார் பாரதியார். அதை இவர் தாசன் கொஞ்சம் முன்னாடி பண்ணிக்கிறார். எழுந்த உடனே பாட்டை வச்சுட்டார். இந்த அம்மா உடனே ஏஞ்சி போய் வீட்டுக்காரரை எழுப்புறதுக்கு பாட்டு வாசிக்கிறாங்க.
உயிரெழுப்பார்
நம்மளும் தான் நம்ம வீட்டிலே தான் பாட்டு வாசிக்கிறாங்க.
அது பின்பாட்டு, இது முன்பாட்டு.
எப்படி ஆரம்பிக்கிறா பொண்ணு? வார்த்தை வார்த்தையே மங்கள வார்த்தை தான் பெண் வாழ்க்கையில் வார்த்தையில் வரணுங்கிறதுனால வாழிய வையம் வாழிய என்று பாவலர் தமிழில் பழச்சுவை சேர்த்தாள். திங்கிலா தமிழில் தேனிசை கலந்து கலவை போய் தூங்கிய பிள்ளைகள் தூங்கிய கணவனின் காதின் வழியே கருத்தில் கலக்கவே. அவங்க எழுப்புறதுக்காக பாட்டு பாடுறா. மாதின் எதிரவர் வந்து உட்கார்ந்தனர். ஏஞ்சி வந்து உட்கார்ந்தாங்க. அந்த தூங்கிட்டு இருந்த வீட்டுக்காரவங்க பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து வந்து அந்த அம்மா பாடும்பொழுது ஏஞ்சி வந்து உட்காந்துக்கிட்டாங்களாம். அமைதி தழுவிய இளம்பகல் கமழ கமழ தமிழிசை பாடினாள். பரந்தனல் பச்சை பசுங்கிளி மாடு கறந்தனல். இவளே தான் கறக்கிறா. அந்த வீட்டில் ஒருத்தன் வந்து கறந்தான். வீட்டை நிறம் புரிந்தனல் செம்பு தவளை செழும் பொன் ஆக்கினாள். செம்பு தவளை என்ன ஆக்கிட்டாளாம்? பவளம் தெரியுற மாதிரி இப்படி அப்படி தேய்ச்சி வச்சுட்டா. பைம்பூணல் தேக்கினால் பற்ற வைத்து அடுப்பினில் விளைத்த அப்பம் அடுக்கி குடிக்க இனிய கொத்து மல்லி நீர் இறக்கி பாலோடு சர்க்கரை இட்டு நிறக்க அன்பு நிறைய பிசைந்த முத்தான வாயால் முழுநிலா முகத்தால் அத்தான் என்றாள். வீட்டுக்காரன் அத்தான்னு கூப்பிட்டுருக்கா. அழகியோன் வந்தான். அவனை வர்ணிக்கிற அவன் அழகன். எதனால தெரியுமா? அவன் பொண்டாட்டிக்கு உதவி பண்றானான். வந்த கணவன் மகிழும் வண்ணம் குளிர் புனல் காட்டி குளிக்கச் சொல்லி துளிதேன் சூழும் களிவண்டு போல அன்பனின் அழகிய பொன்னுடல் சூழ்ந்து மின்னிடை துவள முன்னின்றுதவி வெள்ளுடை விரித்து மேனி துடைத்தபின். அப்புறம் குழந்தைங்க பிள்ளைகால் என்றனல். குழந்தைங்களா வாங்கன்னு கூப்பிட்டாலாம். கிள்ளைகள் வந்தனர். கிளி போல வந்துச்சு அந்த பிள்ளைங்க. பிள்ளைகால் கிள்ளைகள் வந்தனர். தூய பசும்பொன் துளிகளைப் போன்று சீயக்காய்த்தூள் செங்கைகால் அள்ளி சிட்டு காட்டியும் சிறுகதை சொல்லியும் தொட்டு தேய்த்து துளிருடல் அலங்காது நின்ற திருக்கோல பொன்னின் நிலைகட் சிலைகட்கு நன்னீராட்டி நலஞ்செய்த பின்னர் புவிதே பூவிதழ் மேற்பணி தூவிய துளி போல் ஓவிய குழந்தைகள் உடலில் நீர்த்துளி. ஓவிய குழந்தைகள் உடலில் நீர்த்துளி. குழந்தைங்கள பார்க்குற எப்படி இருக்காங்களா? ஓவிய குழந்தைகள் அப்படி இருக்காங்க. துடைத்து நெஞ்சில் சுரக்கு அன்பை அடங்காதவளாய் அழகு முத்தளித்தே பரப்பீர் பச்சை புறாக்களே என்ன ஓடுங்க ஓடுங்க விளையாடுங்க நடலாம். பரப்பீர் பச்சை புறாக்களே என்ன பிள்ளைங்களை அனுப்பி விட்றான்னு. அப்புறம் காலை சாப்பாடு, அப்புறம் பள்ளிக்கு பள்ளி குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகிறது, கடைக்கு போகிறது, வெத்தலை போடுறது, இப்படியாக கண்டினியூட்டியாக போகுது. அன்றைய இரவு முழுக்க, அந்த இரவு திரும்பி படுக்க போகிற வரைக்கும் அந்த வீட்டில் இந்த பெண் என்னென்ன செய்து கொண்டிருந்தாள் என்பதை இந்த குடும்ப விளக்கு என்கின்ற இலக்கியத்தில் காண்பிக்கிறார் பாரதிதாசன். இருண்ட வீட்டில், அதே இருண்ட வீட்டில் காலைல எழுந்தது சாயந்தரம் தூங்க போகிற வரைக்கும் என்ன நடந்ததுங்கிறத காண்பிப்பார். அதை எடுத்து அனுபவிக்கணும். இது இதுக்கெல்லாம் உரை தேவையில்லை. உரை தேவையா இருக்க என்ன போதுக்கு இணையத்திலே கிடைக்கிது. நீங்கள் டைப் இருண்ட வீடு மூலம்னு போடுங்க, அவ்வளோதான் வந்துடும். உட்காந்து படித்து ஒரு உரையாசிரியர் ஆசிரியர் தேவையில்லை, உட்காந்து நீங்கள் அனுபவிச்சா போதும். அவ்வளோ இலக்கியங்கள் கொட்டி கிடக்கிறது. நம்ம தான் அனுபவிக்கிறதுக்கு பயன்படுத்த மாட்டோம் எதையுமே, இல்லையா? ஒரு குடும்பம் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது காண்பிக்கிறார். அதுபோல் இங்கே எதுக்காக இங்கே போனோம் போ, பெண்ணுங்கிறவ எப்படி இருக்கணுங்கிறதுக்காக அந்த சிறுபுறத்து குழலார் சிறுபுறத்து கோல்வளையை பாகத்து எழிலாக வைத்து ஏக வேண்டா கழல் ஆர்ப்ப பேரிரவில் ஈமப்பெருங்காட்டில் பேயொடும் ஆழரல்வாய் நீயாடும் அங்கு. பெண் இல்லையா, சின்ன பொண்ணு இல்லையா, பயந்துருவா, அம்பிகை பயந்துருவாங்கிறார் அம்மா இல்லையா? சிறுபுறத்து கோல்வளையை, கோல்வளைங்கிறது அன்மணி அன்மொழி தொகைன்னு பேருது. அந்த அணிகலன் பெயராலே அனுப பேர் அழைக்கப்படுகிறார் பாருங்க. அணிந்திருக்கக்கூடிய வளை அதாலே அழைக்கப்படுறார். பாகத்து எழிலாக வைத்து ஏக வேண்டா சொன்னா கேட்பார் அவரு. ஏன்? அவரையும் அவருடைய சக்தியையும் பிரிக்க முடியாது. கழல் ஆர்ப்ப அறையார் கழலார்க்க அணியார் புடர்த்தில்லை அம்பலத்தை ஆடுகின்றனர். பேரிரவில் ஈமப்பெருங்காட்டில் பேயொடும் ஆரழல்வாய் நீ ஆடும் அங்கு. அங்கே அழைச்சிட்டு போவாது அம்பால என்ன அம்மா சொன்னாங்க.